என்னை பார்க்கும் பொழுது, பள்ளியில் பார்க்கும் பொழுது கூட பிற மாணவர்களுடைய எண்ணம் மாறியது. அவன் எஸ்சி எஸ்சி என்று சொல்லும் பொழுது எப்படி கூனி குறுகி இருந்திருப்பேன் என்பதை எண்ணி பாருங்கள். அப்படி இருக்கலாமா என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். என்னுடைய மூத்த சகோதரனுடைய இழப்பு எனக்கு ரொம்ப பேரிழப்பு. எனக்கு வலதுகையாம் இடதுகையாம் இருந்து என்னோடு பயணித்தவன் அவன் இறந்த பிறகு மீண்டும் சமுதாய புரட்சி கையில் எடுத்து சமத்துவ போராட்டத்தை ஆரம்பித்தேன். அப்பொழுது ஆரம்பிக்கும் பொழுது 1979 அம்பாசமுத்திரத்தில் ஒரு மகாநாடு, அதில் பள்ளையர், பறையர், அருந்ததியர் 3 பேர்களையும் திரட்டி அங்கே ஒரு பெரிய மகாநாடு நடத்தினேன். அப்பொழுது பிரிவு கிடையாது, பிளவு கிடையாது, எல்லாரும் அரவணைத்து நடத்தினேன். 1979 சங்கலாங்குளம் ஒரு கற்பழிப்பு சம்பவம். அப்போ அம்மையார் இந்திரா காந்தியுடைய ஆட்சி, மக்வானா என்பவர் தான் மத்திய அமைச்சர். அந்த காலத்திலே ஒரு பறையர் சமுதாய பொண்ணை கற்பழித்ததற்காக நான் போராடி அப்பொழுது களம் கொண்டிருந்தேன் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அப்பொழுது நாங்கள் பிரிவு பிளவுகள் பார்க்கவில்லை. சந்தர்ப்ப சூழ்நிலை நம்மளை பிரித்தாளுகின்ற நிலை. சென்னையிலே 2-3 தலைவர்கள் தோன்றினார்கள். என்ன செய்தார்கள் தெரியுமா? அவர்கள் வேறு, நாம் வேறு. அவர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள், நாம் பறையர்கள், அருந்ததியர்கள் என்று சொல்லி ஒரு விஷத்தை தூவினார்கள். அன்றுதான் பிளவுபட்ட நாள். அன்றுதான் என்னை தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாளரா சங்கம், பல நூற்றாண்டுகாலாக இருந்த சங்கம், என்னை மாநில இளைஞரணி தலைவராக தேர்ந்தெடுத்தார்கள். 1981 என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். 1981 நான் தேர்ந்தெடுத்த பொழுது எல்லா கிராமத்துக்கும் போறேன். சிகப்பு பச்சை கொடி யாருக்கும் தெரியாது. இன்னைக்கு யாரெல்லாமே பேசுறீங்க. தெரு தெருவாக வீதி வீதியாக நான் தமிழகம் முழுவதும் கொண்டு வந்ததை யாரும் மறந்திருக்க முடியாது. எத்தனை தலைவர்கள் தோன்றினாலும் நன்றி கெட்டவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். அதை பற்றி கவலமில்லை. நன்றி உள்ள மக்களாக இருக்கின்றவர்கள் இருக்கத்தான் செய்கின்றார்கள். சங்கரன்கோயிலை கிராமம் கிராமமாக சென்று கொடிகளை ஏற்றி நான் சுமந்து ஏற்றினேன். அப்பொழுது சின்ன சின்ன சலசலப்புகள் ஏற்பட்டது நியாயம்தான், இல்லை என்று சொல்வதில்லை. காரணம், அரசியலில் இருவரையும் பிரித்து விட்டார்கள். அரசியல் சூழ்ச்சி திராவிட கட்சி நம்மளை அழித்து விட்டார்கள். அருமையாக சொன்னார் தம்பி திருமாறன், உண்மைதான். பிரித்தாளுகின்ற சூழ்ச்சி, அதிலே அகப்பட்டு சிக்குட்டு விட்டோம்.